வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு வந்து முக்கியமாக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதா சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, இன்னைக்கு நம்ம கனவு இல்லம் எப்படி வந்து நிறைவேறிச்சு, அதுக்காக நாங்கள் என்னென்ன ப்ராசஸ்லாம் பண்ணோம், அதுக்கு ஆன்மீக வழி ரீதியாகவும் எங்களுக்கு என்னென்ன உதவி வந்து கடவுள் வந்து பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடும் இல்லை, நிலமும் இல்லை. ஆனால் வந்து எப்படி நம்ம வந்து கனவு இல்லத்தை கட்ட முடியும்? கையில் காசும் இல்லை, நகையும் இல்லை, எப்படி நம்ம கட்ட முடியும் அப்படி தான் எல்லாருமே யோசிப்போம். நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு வந்து வீடு கட்டுறதுங்கிறது ஒரு பேராசைன்னு தோணுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவார், வீடு கட்டணும்னு சொல்லும்போது நான் வந்து ரொம்ப பேராசைப்படாதீங்க, இருக்கிறத வச்சு நம்ம வாடகை வீட்லயாவது நிரந்தரமா வாடகை கொடுக்குற அளவுக்கு நமக்கு வருமானம் வரணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் அடிக்கடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் மனசுலையும் வந்து சில விஷயங்கள்லாம் தோண ஆரம்பிச்சிச்சு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி உடனே வந்து குழந்தை பிறக்கல, ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் வந்து தரிச்சிச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யோகி பிறந்து கொஞ்ச நாள்ல எய்த்தாப்புல வந்து நாங்கள் வாடகை வீட்டில் குடியிருந்தோம். அவங்களுக்கு ஆப்போ எங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க வீடு கட்டிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து யோகி சொன்னா, அந்த மாதிரி நம்ம எப்போ வீடு கட்டுறது அப்படின்னு. அப்போ வந்து அவனுக்கு மூணு வயசோ நாலு வயசோ மூன்றரை வயசோ தான் இருக்கும். அப்பவே கேட்கும் போது எனக்கு ரொம்ப இதாக இருந்தது, என்னடா இது இவன் வாயில இருந்து இப்படி வருதே அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அப்பயும் நம்மகிட்ட காசும் இல்லை, நிலமும் இல்லை, நகையும் பெருசா இல்லை, எப்படி நம்ம வீடு கட்ட முடியும் அப்படின்னு தான் யோசிச்சிருந்தேன். ஏன்னா நாங்கள் வந்து பண்ணது லவ் மேரேஜ் தான். அதனால லவ் மேரேஜ்னா எப்படி எல்லா வீட்லேயும் ஸ்டார்டிங்ல எவ்வளோ பிரச்சனை இருக்குமோ அதே மாதிரி பிரச்சனையை தான் நாங்களும் ஃபேஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் குடும்பம்லாம் ஒன்று சேர்ந்து யோகி பிறந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து நல்லா சேர்ந்து எங்களுக்கு வந்து நிறைய வந்து ஆறுதலாகவும் ஒரு பக்கபலமாகவும் எங்கள் சொந்தக்காரங்களாம் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா வந்து யோகியோட புண்ணியதானம் இதெல்லாம் வந்து நாங்கள் பண்ணோம். எங்களுக்கு வந்து எல்லாமே கிடைச்ச மாதிரி இருந்துச்சு யோகி வந்ததுக்கப்புறம். எனக்கு அவன் கிடைச்சதுனால அது வீடுலாம் வந்து நான் ஆசைப்பட்டே இல்லை. எனக்கு வந்து குழந்தை வேணும்னு மட்டும்தான் நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன். அது மட்டும் எனக்கு நிறைவேறிச்சு. இனிமேல் நான் உனக்கு என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ யோகி வாயாலேயே அது வரும்போது சரி நம்ம பார்க்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை பெருசாக நான் எடுத்துக்கல. நீ வேணா சாமி கிட்ட கேளு, சாமி தந்தா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் சொல்லிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் நம்ம வீடு நிலம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு இது பண்ணிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து வீடு கட்டுன வீடாக தான் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு வீடு நாங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா கையில் வந்து பெருசாக அமௌண்ட் எதுவுமே இல்லை. அதனால வந்து ப வீடு பார்த்தோம், எப்படி செட் ஆகுதுன்னு பார்ப்போம், லோன் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் போனோம். ஆனால் வந்து ஜாதகம் பார்க்கலாம், இது செட் ஆக மாட்டேங்குது எந்த வீடுமேன்னு சொல்லிட்டு தான் ஜாதகம் பார்க்க போன இடத்துல உங்களுக்கு உங்கள் பையனோட ராசிக்கு வந்து நீங்கள் வடக்கு பக்கமாக பார்த்த மனம் இருந்தால் நல்லது, அதுவும் இல்லாமல் நீங்கள் கட்டுன வீடாக வாங்காதீங்க, நீங்கள் வீடு கட்டுங்க, அதான் வந்து உங்க நிலைக்கும் அப்படின்னாங்க. சரி இது ஒரு இதாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்புறம் நிலம் பார்க்க ஆரம்பித்தோம். நிலமும் எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சோம். ஆனால் வந்து பெருசாக ஒன்றும் செட் ஆகல. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி வந்து நம்ம நாகமணி அம்மன் கோயிலில் முடிச்சுட்டு வந்து, எனக்கு சிவராத்திரி அன்னைக்கு முடிச்சுட்டு வந்து ஏதாவது ஒரு அடுத்த நாள் ஏதாவது நல்லது நடக்கும், கண்டிப்பா ஒரு நியூஸ் வரும். அது வந்து எனக்கு நம்பிக்கை. அது தொடர்ந்து முதல்ல நடந்திருக்கு, அதனால நம்பிக்கையா இருக்கு. இப்பயும் அப்படிதான். சிவராத்திரி முடிஞ்சுட்டு நாங்க வரும்போது பாத்தீங்கன்னா எங்க மாமியார் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு லேண்ட் இருக்கு, அது வந்து நல்லா இருக்காம், அங்க வந்து நான் வடக்கு திசை பார்த்தா இருக்குன்னு சொன்னோடனே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு இத்தனை மாசமா தேடி அலைஞ்சது ஒரு நாலே நாள்ல எல்லா ப்ராசஸும் முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இதுல எனக்கு என்ன சர்ப்ரைஸ்னா, அந்த லேண்டு வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து என் பேர்லயும் அவங்க பேர்லயும் சேர்த்து வந்து ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அது வந்து எனக்கு கொடுத்த ஒரு கௌரவம், அங்கீகாரமா நான் நினைக்கிறேன். அப்ப எனக்கு ரொம்ப பெருமையாவும் இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் வந்து என் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்காரு அப்படிங்கிறதும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் லேண்டு வாங்கி மொதல் பூமி பூஜை போட்டோம், வேற இன்ஜினியரை வச்சு பண்ணோம். ஆனா வந்து அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாசம் அப்படியே கிடப்புலயே போட்டுருச்சு. அதுக்கப்புறம் கட்டடம் எழும்பவே இல்லை, பூமி பூஜை பண்ணதோட இருந்துச்சு. இது ஒரு தடங்களா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆனா தொடர்ந்து மனசை விடலை. நான் முருகனை மட்டும் நினைச்சு இந்த திருவாபுரி பதிகத்தை படிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நான் சொன்ன மாதிரி நகையும் இல்லை பணமும் இல்லை, எப்படி வந்து நமக்கு வீடு கட்ட முடியும் அப்படின்னா ஆஹ் அதுதான் வந்து முருகனோட செயல்னு அர்த்தம். நம்ம ஒரு ப்ராசஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி சில ப்ராசஸ் நம்ம செய்யணும். ஒரு வேலையை முடிக்கணும்னா அதுக்கு முன்னாடி சில ப்ராசஸ் நம்ம கண்டிப்பா செய்யணும். அதே மாதிரிதான் கடவுளும் நமக்கு ஒரு சோதனையை கொடுத்துக்கிட்டே வராருன்னா பின்னாடி அது சக்சஸா ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு தான் அது மாதிரி கொடுப்பாரு. அதை புரிஞ்சுக்கிறவங்க தான் வந்து நம்ம அதை வந்து இந்த ஸ்டெப்பை வந்து தாண்டி வர முடியும். அதே மாதிரி நானும் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, ஃபர்ஸ்ட் லேண்டுக்காக அலைஞ்சோம், அப்புறம் வீடுக்காக அலைஞ்சோம், அப்புறம் வந்து இந்த மாதிரி ஆறு மாசம் பூமி பாஜ் போட்டும் நம்ம வந்து நம்மளால எழுப்ப முடியல கட்டணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தமா இருந்துச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு யோகி பிறந்து ஒரு ஒன்றரை வயசுலயே வந்து எனக்கு வேலை கிடைச்சிச்சு. கவர்மெண்ட் செக்டர்ல கான்ட்ராக்ட் வேலை, டெம்பரரி வேலை கிடைச்சிச்சு. இந்த வேலைக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நான் சொன்ன ரீசன் கேட்டா நீங்களே சிரிப்பீங்க. நான் வந்து சாமி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்கேன், பூஜை பண்ணிட்டு இருக்கேன், எப்படி நான் வேலைக்கு போயிட்டா பூஜை எல்லாம் பண்ண முடியாது, எனக்கு டைமிங் ஒத்து வராதுன்னு சொன்னேன். அதை கேட்டுட்டு எல்லாம் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் கோவில்ல நாகம் எங்க போனாலும் நாங்க நாகமணி கோவில்ல தான் உத்தரவு கேட்போம் இல்லையா, அங்க போய் கேட்டோம். இந்த மாதிரி வந்து வேலை கிடைச்சிருக்குப்பா, எனக்கு இந்த வேலை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லும் போது, சரி நான் அவள்கிட்டே கேட்டு சொல்றேங்கும் போது அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் வேலை வந்து ப பார்க்கலாம், ரெண்டு நிலையா தான் இருக்கு, வந்தாதான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா என் கனவுல வந்து என்ன பண்ணிட்டாங்க, உனக்கு வேலை கிடைக்குங்கிற மாதிரி எனக்கு அறிகுறி காமிச்சிட்டாங்க. சரி இந்த வேலை கிடைக்க தான் போதுன்ட்டு நானும் நினைச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பூஜை பண்ணிக்கலான்ட்டு மனசை தேத்திக்கிட்டேன். ஏன்னா வீட்டுக்காரர் மட்டும் சம்பாதிக்கிறது நமக்கு அடுத்த லெவலுக்கு போறதுக்கு நமக்கு இதா இருக்காது அப்படின்னு அவரும் எனக்கு அட்வைஸ் பண்ணாரு. நான் அந்த அட்வைஸ் வந்து நான் ஏத்துக்கிட்டேன். அது ரீசனபிளா தான் இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் முன்னேறணும்னா அடுத்தடுத்த லெவல் நம்ம போய் தான் ஆகணும். அப்படிதான் நான் வந்து இதை யோ இந்த ஆன்மீகத்தை நான் இங்க யோசிக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு வீடு கட்டணும்னா லேண்டை வந்து யாரோ ஒருத்தர் கையில வந்து கொடுக்க மாட்டாங்க. இல்ல பணத்தை வந்து ஒரு பத்து லட்சம் வச்சுக்கோங்கன்னு யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் என்னன்னா, உனக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை வேணும்னு அழுத, குழந்தைய நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்னது, வேலைக்கு உனக்கு அடுத்தது அடுத்த வருமானம் இருந்தாதான் உன்னால வந்து அடுத்தடுத்து போக முடியும். அப்ப உனக்கு ஒரு வேலை வேணும், அந்த வேலையை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த வேலையை வச்சு அதுல நான் வந்து எப்பவுமே எங்க வீட்டுக்கார்ட்ட தான் அந்த ஏடிஎம் கார்டு எல்லாமே நான் கொடுத்து வைப்பேன். அதுல வந்து நாங்க அனாவசியமா ஏதாவது பெருசா செலவு பண்ண மாட்டோம். நல்லா சாப்பிடறதுக்கு தான் செலவு பண்ணுவோம்.
அதனால வந்து அந்த அமௌண்ட்டெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து சீட்டெல்லாம் போட்டு நகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் வச்சோம். அப்புறம் வந்து எங்கள் மாமனார் வந்து பணம் உதவி பண்ணாங்க அந்த பேஸ் மட்டம் எழுப்புறதுக்கு. இந்த வீடு வந்து நாங்கள் வந்து லோன் போட்டு தான் நாங்கள் வந்து ப்ராசஸ் வந்து ஆரம்பித்தோம். அந்த லோனும் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே எங்களுக்கு வந்து கிடச்சிச்சு. அதுவும் வந்து முருகனோட அருளால தான். அது வந்து த குறைஞ்ச வட்டிக்கு எங்களுக்கு கவர்மெண்ட் பேங்க்லேயே வந்து எங்களுக்கு லோன் வந்து ப்ராசஸ் வந்து போச்சு. இந்த அதான் சொல்றேன், வீடு கட்டுறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து நான் என்ன எதுக்காக வருத்தப்பட்டனோ அதையும் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நான் வேண்டான்னு சொன்ன எனக்கு வேலையும் நீ புடிச்சுக்கோ, இது உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. ஏன் இதை சொல்றேன்னா, அந்த லோன் வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸ் ஆகிறதுக்கு என் சேலரி பே பில்லும் வந்து அதுக்கு ஒத்து வந்தாதான், டேலி ஆனா மட்டும்தான் எங்களுக்கு வந்து லோன் வந்து கிடைக்குங்கிற மாதிரி இருந்துச்சு. எங்க வீட்டுக்கார் வருமானம் மட்டும் பத்தாது, உங்க வருமானமும் சேர்த்து தான் வரும்னு சொன்னேன். நானே கான்ட்ராக்ட் வேலை இருக்கேன், அந்த வேலையை வச்சு எப்படி நம்ம வந்து இது பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்பதான் இந்த மாதிரி எங்க மேடம் வந்து அவங்க பே மேடம்கிட்டலாம் பேசி எங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் பேக்கும் வந்து லோன் அப்ளை பண்ணலாம், ஆனால் கன்சால்டேட் பென் போட்டு கான்ட்ராக்ட் பென் போட்டு தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் வந்து நம்ம அப்ளை பண்ணி நம்ம வந்து லோன் வந்து ப்ராசஸ் ஆச்சு. இப்படிதான் வந்து முருகன் வந்து எனக்கு கனவு இல்லத்தை நிறைவேறதுக்கு முன்னாடி இத்தனை வழிகள்ல, அதாவது பேசாம இருந்த சொந்தங்கள் கூடி வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு பக்கபலமா எங்க அண்ணன், எங்க நாத்தனார், எங்க மாமியார், மாமனார் எல்லாமே வந்து பக்கபலமா இருந்து எங்களுக்கு இந்த வீடு கட்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. இதுல அண்ணன் வந்து எனக்கு நல்லா வந்து கல்யாணத்தப்ப செய்யாத சீர் எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா செஞ்ச மாதிரி இருந்துச்சு. எனக்கு இப்பதான் என்னமோ கல்யாணம் பண்ண மாதிரி இருந்துச்சு. அந்த கிரகப்பிரவேசத்தை பார்க்கும்போது, அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் மிஸ் பண்ணது எல்லாமே அந்த வீடு கட்டின ஒரு விஷயத்துல எல்லாமே நடந்துருச்சு. அதனால வந்து இந்த கனவு இல்லம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம், இதை வந்து நான் வீடா பார்க்க கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் பர்த்டே, அதாவது ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு எல்லாரும் வந்து கேக்கு வீடு மாதிரியே வந்து கேக்கு வெட்டி கோலம்லாம் வீடு மாதிரியே போட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு கேம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணி விளையாண்டு ஜாலியா வந்து நாங்க என்ஜாய் பண்ணோம். அந்த வீடியோ தான் இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. மேல மாடியில வந்து நாங்க இந்த வீடு கோலம் வந்து நான் நெட்ல சர்ச் பண்ணி தேடி போட்டேன். அதே மாதிரி வீடு மாதிரியே கேக் வாங்கி எல்லாம் வெட்டி ரெண்டு வீட்டு குடும்பங்களும் சேர்ந்து நாங்க வந்து செலிப்ரேட் பண்ணோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வீடு. இதுதான் வந்து நான் முதல்ல கட்டின வாங்கின வீடு, கட்டின வீடுன்னு சொல்றேன், வாங்கின வீடு. இதை வந்து நான் கொலுவுல வச்சு வேண்டி அதுக்கப்புறம் தான் எனக்கு லேண்டு எல்லாமே கிடைச்சிச்சு. நான் சொல்றது அதே தான், நான் நாங்களும் வந்து உழைச்சோம், சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அது இல்லாம எங்களுக்கு கடவுளோட அரு அனுகிரகம் இதுல எங்க இருக்குன்னா, நான் போக மாட்டேன்னு சொன்ன வேலை மூலமா தான் எனக்கு லோன் கிடைச்சிச்சு. அந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த ப்ராசஸ்லாம் கடவுள் வந்து என் கண்ணுல காமிச்சு இதை செய்யி, இதை பண்ணு, அப்பதான் உனக்கு நீ நினைச்சது நடக்கும்னு சொன்னார் பாத்தீங்களா. அதுதான் வந்து நான் ஆன்மீகம்னு நம்புறேன். கடவுள் எப்பவுமே வந்து கூரையை பிச்சுட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம உழைப்பு மூலமா நமக்கு நேர்மையா இருந்தோம்னா நமக்கு எல்லாமே நல்லபடியா கிடைக்கும். அதுக்கு தாமதமாகுது அப்படின்னா அதோட சில கர்ம வினைகளும் காரணம். ஆனா கண்டிப்பா நம்ம நம்பிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம எண்ணமே நமக்கு செயல்படுத்தும் அந்த வேலையை. அதே மாதிரி நான் கொஞ்சம் பின்னாடி நடக்க போறதை கொஞ்சம் முன்னாடி யோசிச்சு வச்சு சொல்லுவேன் எங்க வீட்டுக்கார்ட்ட. நான் வந்து வேலை பார்க்கறது கான்ட்ராக்ட் பே தான், அந்த வேலை எப்ப வேணா போகலாம், அதனால இதை நம்பி மட்டுமே நீங்க லோ வீடு கட்டுறீங்க, லோன் வாங்குறீங்கன்னா கண்டிப்பா பண்ணாதீங்க. இது ஜஸ்ட் வந்து ஒரு ராமருக்கு அணில் உதவுன மாதிரி நான் ஜஸ்ட் உதவுறேன். அதுக்கப்புறம் வேலை போனாலும் நீங்க அதை வந்து பெருசா ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, நீங்களா மேனேஜ் பண்ற மாதிரி இருந்தா பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னேன். அதை வந்து எங்க வீட்டுக்காரர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அதே மாதிரி முருகன் ஒரு பெரிய சோதனை ஒண்ணு கொடுத்தாரு. வீடு கட்டினதுக்கு அப்புறம் இந்த வேலையை நம்பி நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணலாம்னு நினைச்சப்ப அந்த வேலையை அவர் வேலனே வந்து எனக்கு பிடுங்கிட்டாரு. அது எப்படி என்னன்னு அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். இப்ப இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். நீங்களும் சீக்கிரமா இந்த கமெண்ட்ல தெரிவிப்பீங்க, கண்டிப்பா நான் லேண்ட் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன்னு. அது சீக்கிரமா நடக்கும் முருகன் அருளால. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.